Experience your dream retirement life for a day.
பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Chanakyaa நேயர்களுக்கு அன்பின் இனிய வணக்கம். இந்த பதிவில் நாம் பேரறிஞர் அண்ணா அவர்களை தொடர்ந்து இன்னொரு திராவிட இயக்கத்தின் ஆளுமை தொடர்பாக தான் பார்க்க போகிறோம். தமிழ் திரையுலகிலும் அரசியல் பொது வாழ்விலும் உச்சம் தொட்ட மாமனிதர் அவர். தமிழ் திரையுலகில் மக்கள் திலகம், புரட்சி நடிகர், நிறுத்திய சக்கரவர்த்தி என்று மக்களால் கொண்டாடப்பட்டவர் அவர். அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக, மக்கள் தலைவராக சுமார் பதினோரு ஆண்டுகள் இந்த தமிழ் மண்ணை ஆண்ட ஒரு அற்புதமான மாமனிதர் புரட்சி தலைவர் MGR அவர்களை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த MGR என்கிற மூன்றெழுத்து என்பது தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகு கடந்தும் கூட இன்றும் ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அவர் மறைந்து முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகும் இன்னும் கொண்டாடப்படக்கூடிய மனிதராகத்தான் அவர் இருந்து வருகிறார். இந்த MGR யார்? மலையாளியா, தமிழரா, இலங்கையை சேர்ந்தவரா அப்படிங்கிற விவாதம் தொடக்க காலம் முதலே இருந்தது. இதை உடைப்பதற்காக அவர் ஒரு சுத்த தமிழர் தான் என்பதை ஆதாரபூர்வமாக ஒரு கல்வெட்டு ஆய்வாளர், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் சே ராசு என்பவர் தன்னுடைய ஆய்வு நூலிலேயே எழுதியிருந்தார். செந்தமிழ் வேளிர் MGR என்கிற தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த அந்த நூலில் ஏறத்தாழ ஏழு ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் எண்பத்தி நான்காம் ஆண்டு வரை பல்வேறு ஆய்வுகளை நடத்தி வரலாற்று பூர்வமான பல்வேறு சம்பவங்களை எல்லாம் அதில் கொண்டு வந்து அவர் புரட்சித் தலைவர் MGR கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த, குறிப்பாக காங்கேயம் பகுதியைச் சேர்ந்த வேளாள சமுதாயத்தைச் சேர்ந்தவர், கொங்கு வேளாள சமுதாயத்தைச் சேர்ந்தவர். மன்றாடியார் என்கிற பட்டப்பெயரோடு அந்த பகுதிகளிலே வாழ்ந்தவர்கள் தான் திரு MGR அவர்களுடைய மூதாதையர். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு தலைமுறைகளுக்கு முன்பாக கேரள மாநிலம் பாலக்காடு பகுதிக்கு சென்று அவர்கள் அங்கே தங்களுடைய வாழ்க்கையை நடத்தினார்கள் அப்படிங்கிறதான் அந்த ஆய்வு நூலில் அவர் கொண்டு வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட அந்த ஐந்து ஆறு தலைமுறைகளுடைய அந்த வரிசை கிரமமாக ஒவ்வொரு தலைமுறையிலையும் யார் யார் அப்படிங்கிற மாதிரி தாத்தா, அவருடைய பாட்டனார், முப்பாட்டனார், அப்படி ஒரு ஆறு ஏழு தலைமுறைகளை பட்டியலிட்டு இதை ஆதாரபூர்வமாக பேராசிரியர் சே ராசு அவர்கள் நிரூபித்திருப்பார். அதனால் அவர் ஒரு பூர்வீக தமிழர் தான். எப்பவுமே இப்போ வெளிநாடுகளில் கூட பல பேர் பல்வேறு பொறுப்புகளுக்கு வருகிற பொழுது இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர், இப்போ கமலா ஹாரிஸை கூட நம்ம சொல்கிறோம், இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். ஒரு மூன்று நான்கு தலைமுறைகளுக்கு முன்பு இந்திய நாட்டை விட்டு வெளிநாடுகளுக்கு சென்றாலும் அந்த அடையாளம் என்பது இந்திய வம்சாவளி அப்படிங்கிற மாதிரி தான். அதே போல தான் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் தன்னுடைய இளம் வயதில் சிறு பருவத்தில் அவருடைய மூதாதையர்கள், அவ அவர் பருவத்தில் இல்லை, அவருடைய மூதாதையர்கள் அங்கு சென்று வாழ்ந்ததுனால அது கேரளாவை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு அடையாளம் அப்போது இருந்தது. ஆனால் பூர்வீகம் என்று வருகிற பொழுது அவர் சுத்த தமிழர் தான், வேளாள சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் என்பதை நம்முடைய பேராசிரியர் சே ராசு தன்னுடைய நூலில் அழகாக பதிவு செய்திருக்கிறார். எனவே புரட்சித் தலைவர் MGR அவர்களை பொறுத்தளவில் அவர் ஒரு தமிழர் தான் என்கிற அடையாளத்தோடு நம்ம இதை பயணிப்போம். அவருடைய செயல்பாடுகள் திரைத்துறையிலும் நாடகத்துறையிலும் அரசியல் பொதுவாழ்வுக்கு வந்ததற்கு பிறகு மக்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்ற ஒரு மாமனிதர் தான் MGR அவர்கள். அவருடைய அந்த பரோபகார சிந்தனை, பசி கூடாது என்பதில் மிக தீவிரமாக இருந்தார். காரணம், ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாத மிக வறிய நிலையில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கானவருடைய பசியை போக்குகிற ஒரு மாமனிதராகத்தான் அவர் வாழ்ந்தார். அதாவது தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினையே அழித்துடுவோம் அப்படின்னு சொல்லி நம்முடைய பாரதியார் பாடியிருக்கிறார். கொடிது கொடிது வறுமை கொடிது அதனினும் கொடிது இளமையில் வறுமை என்று அவ்வை பிராட்டியார் பாடியிருக்கிறார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் பெருமான் பாடியிருக்கிறார். அந்த பசி என்பது பசி பிணி என்றே அவர் சொல்லுகிறார். அது ஒரு கொடிய நோய் என்றே சொன்னார். அந்த பசியினுடைய கொடுமையை உணர்ந்தவர் தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் MGR என்பதை நாம் அவருடைய வரலாற்று பதிவுகளில் பார்த்துருக்கிறோம். இந்த பசி எப்படிப்பட்டதுன்னா, நம்மளுடைய நம்ம தமிழில் ஒரு சொல்லாடல் இருக்கிறது, பசி வந்தால் பத்தும் பறந்து போம். என்ன பத்து? மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த செவியர் மேல் காமுறுதல், இந்த பத்தும் தான் பசி வந்தால் பறந்து போம் அப்படிங்கிறது தான் நம்முடைய தமிழர்களுடைய ஒரு சொல்லாடல் என்பது. எனவேதான் இந்த பசி கொடுமையை போக்க வேண்டும் என்று தன் இளம் பருவத்திலே, நாடக பருவம் முதல் திரைத்துறையில் இருக்கும்போது, அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு எல்லோருமே சொல்வார்கள், எந்த நேரம் போனாலும் நீங்கள் சாப்பிட்டீங்களா, போய் சாப்பிட்டு வாங்கன்னு சொல்வார் அப்படின்னு. மரியாதைக்குரிய மறைந்த பிரபல பத்திரிகையாளரும் ஒரு அரசியல் ஆய்வாளரும் அரசியல் விற்பனருமான மறைந்த ஷோ அவர்கள் சொல்வார், ஒரு வீட்டில் ஒலைய வச்சுட்டு அரிசிக்காக நம்பி போகணுன்னா ராமாவரம் தோட்டத்துக்கு திரு MGR வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்வார். அவருடைய வள்ளல் தன்மை என்பது உலக பிரசித்தம். எனவே தான் அவர் இந்த குழந்தைகள் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக ஒரு மாபெரும் மகத்தான உலகம் போற்றும் உன்னத திட்டமான சத்துணவு திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்தார். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை திராவிட இயக்கத்தின் அரசியல் ஆளுமையான பொன்மனச்செம்மல் MGR அவர்களை பொறுத்து தான் அவர்களுடைய பதிவை தான் இந்த தொடரில் நாம் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி இலங்கை மாநிலத்தில் கண்டி என்கிற அந்த நகருக்கு அருகில் இருக்க ஒரு சிறிய கிராமத்தில் தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் பிறந்தார் என்பதுதான் நமக்கு கிடைத்த அந்த வரலாற்று தகவல்கள் பதிவு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பாலக்காடு பகுதியில் இந்த மருதூர் கோபாலமேனன் ராமச்சந்திரன், அதுதான் எம்ஜி ராமச்சந்திரன். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆருடைய தந்தையார் கோபாலமேனன் வந்து பாலக்காடு பகுதியில் ஒரு பிரபலமான ஒரு வழக்கறிஞராகவே நீதிபதியாகவே இருந்திருக்கிறார், மாஜிஸ்ட்ரேட்டாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைக்கிற தகவல். அவர் ஒரு தீர்ப்பில் ஒரு உயர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு எதிரான ஒரு தீர்ப்பை வழங்கிவிட்டார் என்பதற்காக அவர் புறக்கணிக்கப்படுகிறார். அங்கிருந்து அந்த பாலக்காடு பகுதியில் வாழ முடியாத ஒரு நிலை ஏற்பட்டதனால தன்னுடைய நண்பர்கள் மூலமாக இலங்கையின் கண்டிக்கு சென்று அங்கு பள்ளியில் ஆசிரியராகவும் அங்கும் சில காலம் மாஜிஸ்ட்ரேட்டாகவும் அவர் பணியாற்றினார். அந்த காலகட்டத்தில் தான் நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் பிறந்திருக்கிறார். ஒரு ஒரு வயது இரண்டு வயது இருக்கிற பொழுதே வறுமை அங்கேயும் ரெண்டு குழந்தைகள் இறந்துட்டாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோடு பிறந்ததில் இர அவருக்கு மூத்தவர்களாக ரெண்டு அண்ணன் ரெண்டு அக்கா இருக்கிறாங்க. இவர்களில் ரெண்டு அக்காவும் தவறிட்டாங்க, ஒரு அண்ணனும் மறைந்து விடுகிறார். எஞ்சியது எம்ஜி சக்கரபாணி என்கிற புரட்சித் தலைவர் MGR அவருடைய அண்ணன், மூத்த அண்ணனும் இவரும் தான். இந்த இரண்டு குழந்தைகளை வைத்து அங்கே அவருக்கு நோய்வாய்ப்பட்டு கோபாலமேனன் இருந்த அந்த காலகட்டத்தில் மீண்டும் பாலக்காடு பகுதிக்கே வந்து வடவனூர் என்கிற அந்த புராதனமான ஒரு கிராம பகுதியில் தான் இன்றும் கூட அந்த இடம் இருக்கிறது. அது சத்தியவிலாசம் என்கிற பெயரிலே அந்த வடவனூரிலே குழந்தை பருவத்தில் இரண்டு வயது ஒன்றரை வயது இரண்டு வயது குழந்தை பருவத்தில் திரு MGR அவர்கள் தவழ்ந்து விளையாடிய அந்த வடவனூர் இல்லம், அது பாழடைந்து கிடந்த அந்த இல்லத்தை சுமார் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் செலவு செய்து அதை மிக அருமையாக கொண்டு வந்த பெருமை நம்முடைய பெருநகர சென்னை மாநகராட்சியின் முன்னாள் மேயரும் மனிதநேய ஐஏஎஸ் இலவச பயிற்சி அறக்கட்டளை தலைவரும் உலக MGR பேரவைத் தலைவருமான சைதை சா துரைசாமி அவர்களையே சாரும். அந்த இடத்துல ஒரு அருமையான பள்ளியை நிறுவி தலைவருடைய அம்மா அப்பா அவருடைய சிலைகளை நிறுவி, புரட்சித் தலைவர் MGR சிலையையும் அங்கே நிறுவி, அது ஒரு சுற்றுலாத்தலம் போல மிக சிறப்பாக அந்த இடத்தை அமைச்சிருக்கிறார் வடவனூர். அந்த வடவனூரில் ரெண்டு பேருமே குழந்தை, ஒரு நான்கு வயது எம்ஜி சக்கரபாணி, ஒன்றரை இரண்டு வயது திரு MGR அவர்கள். இந்த இரண்டு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு தான் வீட்டு வேலைக்காக தாயார் போகிறாங்க, சத்தியவதி அம்மா அவங்க. அப்போது அந்த வீட்டு வேலைக்கு போகிற அந்த வீட்டினுடைய முதலாளிகள் அந்த அம்மா சொல்கிறாங்க, குழந்தைங்களை எங்கேயாவது விட்டுட்டு வாங்க, அதை வச்சுட்டு உங்களால் வேலை பார்க்க முடியாது அப்படிங்கிறோம். இப்படி ஒரு இக்கட்டான நிலை இருக்கிற பொழுது தான் அம்மாவுடைய புரட்சித் தலைவர் MGR தாயார் வழி வந்த வேலுநாயர் நாராயணன் என்பவர்கள், அவங்க நாடகத்துறையில் கொஞ்சம் தொடர்புடையவர்கள், கும்பகோணம் பகுதியில் இருக்கிறாங்க. நீங்கள் குழந்தைய அழைச்சிட்டு அங்கே வாங்க, கும்பகோணத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தஞ்சை மாவட்டத்தினுடைய பிரபல நகரம், கோவில் நகரமாக இருந்த கும்பகோணம் நகரத்திற்கு தன்னுடைய மூன்று வயதில் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் பயணப்படுகிறார். அவரோடு அண்ணனும் அம்மாவும் போகிறாங்க. அங்கே கும்பகோணம் யானையடி பள்ளியில் தான் புரட்சித் தலைவர் MGR தன்னுடைய தொடக்க கல்வியை படிக்கிறாரு. ஒரு ஏழு வயது இருக்கிற போது, ஒரு மூன்றாவது நான்காவது படிக்கிற காலகட்டத்திலேயே நாடகத்துறையில் குழந்தைகளை சேர்த்துடலாம், உங்களால் அந்த குழந்தைகளை வச்சுட்டு கஷ்டப்படுறீங்க என்று அந்த வேலுநாயரும் நாராயணன் என்பவரும் மதுரை பாய்ஸ் கம்பெனி அந்த நாடக அந்த நாடக சபாவில் இவங்க ரெண்டு பேரையுமே சேர்த்துடுறாங்க. இந்த குழந்தை பருவத்திலேயே, அந்த பள்ளி பருவத்திலேயே கூட MGR அவர்களுக்கு அந்த நடிப்பு உணர்வு இருந்தது என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. அவர் தன்னுடைய ஆறு ஏழு வயதில் மூன்றாவதோ நான்காவதோ படிக்கிற போது அந்த லவகுஷா அப்படிங்கிற நாடகத்தில் ஒரு பாத்திரம், அதை அவர் ஏற்று குஷனாக ஏற்று நடிக்கிற போது அந்த சத்ருகன் என்கிற ஒரு வில்லன் பாத்திரம், அதுவும் சிறிய மாணவன் தான், அவரோடு சண்டை போடுற போது ஒரு காட்சி, உண்மையிலே சண்டை போட்டு அடித்து அவரை தூக்கி பிரட்டி எடுத்துடுவாராம். அவர் மணி அடித்து பார்த்துருக்காங்க ஆசிரியர்கள், அப்புறம் போய் அவங்கள விலக்கி விடக்கூடிய சூழல் இருந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் அவருடைய வரலாற்று பதிவில் அவருடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணியை இந்த கருத்துக்கள் எல்லாமே பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ நாடகக்கோட்டையில் அவங்க போய் ஜாயின் பண்ணதுக்கு பிறகு அங்கே மிக கடுமையான பயிற்சி இருந்திருக்கு. அவருடைய நாடக பயிற்சியாளர் காளி என் ரத்தினம் அப்படிங்கிறது தான் வரலாற்று பதிவுகள். அங்கே ஸ்ரீராமுலு நாயுடுன்னு சொல்லி நடன இயக்க நடன ஆசிரியர், அவர் தான் நடன பயிற்சி சொல்லி கொடுப்பாராம். அந்த சந்தம் ஜதி மாறினா காலிலே அடி அடிப்பாராம், பயங்கரமாக அடித்து வலி வந்தால் அழுகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அப்படி பல்வேறு சோதனைகளை கடந்திருக்காரு. வாரம் காலனா ஊதியத்திற்கு ஏழு வயதிலே உழைக்க கிளம்பியவர் தான் MGR. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே அப்படிங்கிற தத்துவம் தான் அவருக்கு கடைசி வரைக்கும். அவர் அவர் மறக்கும் வர மரணிக்கும் வரையிலுமே அவர்கிட்ட யாராவது போய் ஆட்டோகிராஃப் கேட்டாங்கன்னா, உழைப்பவரே உயர்ந்தவர், கீழே அன்பன் எம்ஜி ராமச்சந்திரன் அப்படி தான் கையெழுத்து போட்டு தருவார். அந்த அளவுக்கு உழைப்பின் மீது அவருக்கு மிக பெரிய ஈடுபாடு இருந்தது. அப்போது இந்த நாடகத்துறையில் இருக்கிற அந்த காலகட்டத்தில் அங்கே கூட பார்த்தீங்கன்னா அந்த ராஜா பாட்டு, ஸ்திரீ பாட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு விதமான உணவு, இந்த சிறிய சிறிய பாத்திரங்கள் நடிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வேறு விதமான உணர்வு இருந்தபோது அதை கூட எதிர்த்து அங்கே போராடி இருக்கார். எல்லோரும் மனிதர்கள் தானே, எல்லோருக்கும் ஒரே மாதிரி கொடுக்கலாமே. தன்னுடைய பத்து பன்னிரெண்டு வயதிலேயே ஒரு சமத்துவத்தை அவர் பேணியிருக்கிறார் அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது முப்பதுகளில் பாய்ஸ் கம்பெனிலேருந்து வெளியேறி இன்னொரு நாடக கம்பெனியில் சேர்ந்து அங்கேருந்து அவர் அந்தமான் பகுதிக்கு போயிருக்காங்க. போய் அங்கே ஒரு சில மாதங்கள் நாடகம் போட்டுட்டு வந்திருக்கார். இந்த நாடகத்தில் அவருக்கு இருந்த அந்த ஆர்வம் என்பதை பார்க்கணும்னா, ஒரு பாதுகா பட்டாபிஷேகம்னு ஒரு பி யு சின்னப்பா நாடகம். பி யு சின்னப்பா நாடகத்தில் MGR வந்து ஸ்ரீ பாட்டெல்லாம் போட்டிருக்கார். ஸ்ரீ பாட்டுனா பெண் வேடம் விட்டு நடிச்சிருக்கிறாரு. அந்த பாதுகா பட்டாபிஷேகங்கிற அந்த நாடகத்தில் பரதன் வேடம் MGRக்கு. இந்த பரதன் வேடம் போட்டவர் ராமனுடைய அந்த பாதுகையை, அவருடைய அந்த காலணி இருக்குல்ல செருப்பு, அதை தலையில் வச்சுட்டு ஒரு காட்சியில் வரணும். அப்போ நாடக ஆசிரியர் பெரியவருடைய செருப்பை கொடுத்து இதை எடுத்து தலையில் வச்சுட்டு போன உடனே MGR கேட்டிருக்கார், ராமன் என்ன மாதிரி சிறு வயது பையன் தானே, அப்போ ஒரு சிறிய செருப்பு தானே கொடுக்கணும், இவ்வளோ பெரிய செருப்பு வாத்தியார் செருப்பை தூக்கிட்டு போகணுமான்னு கேட்டிருக்கார். உடனே அவர் வாத்தியார் ஒரு அதிக பிரசங்கி, என்ன காட்சியோ அதை நீ படுறா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே அனுப்பிச்சி விட்டுட்டாராம். ஒரு காட்சி அமைப்பில் கூட அந்த இளம் வயதிலேயே சரியாக முறையாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு இருந்தது அப்படிங்கிறதுக்கு தான் உதாரணம். இன்னொரு நாடகத்துறையிலே ஒரு பதிவு சொல்லுவாங்க, நல்லதங்காள் என்கிற நாடகம். ஒரு ஏழு குழந்தைகளை கிணற்றுல நல்லதங்காள் தள்ளுற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். அந்த காட்சியில் ஏழாவது குழந்தையாக, கடைசி குழந்தையாக MGR நடிக்கிறார். அப்போ ஏழு குழந்தைகளை கிணற்றுல தள்ளிட்டு ஏழாவதாக MGR அவரை கையை பிடிச்சி அவர் இழுக்கிற போது, அந்த தாயார் நல்லதங்காள் இழுக்கிற போது, அம்மா என்னை விட்டு விடமா, அம்மா என்னை விட்டு விடம்மா, இந்த ஒரே டயலாக் தான் சொல்லணும். ஆனால் MGR என்ன சொல்லியிருக்காரு, அம்மா என்னை விட்டு விடமா, அம்மா என்னை விட்டு விடமான்னு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு, மூன்றாவதாக இந்த அரைக்கு ராட்சசி மூலிய அலங்காரியை அடக்குவதற்காக நான் இருக்க வேண்டும், அதற்காகவாது என்னை விட்டுவிடமா அப்படின்னு இந்த டயலாக்கை எக்ஸ்ட்ரா பேசியிருக்கிறார். அரங்கத்தில் பயங்கரமான கைதட்டல். ஆனால் நாடக ஆசிரியர் உள்ளே வந்தோடனே தலையில் குட்டி, இந்த மாதிரி சரித்திர நாடகங்களில் ஆசிரியர் என்ன பாடம் சொல்லி கொடுக்குறாரோ அதை மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இவர் அந்த காட்சிக்கு தக்கவாறு தன்னை உருவமைத்து தகவமைத்து கொண்டு பேசியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். இந்த நாடக அனுபவம் என்பது திரைத்துறைக்கு வருவதற்கு ஒரு மிகப்பெரிய அடிக்கோலாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துகளில் தான் அந்த நாடக கம்பெனியை நடத்தின கந்தசாமி முதலியார், அவர் வந்து அவருடைய பையன்தான் எம் கே ராதா அவர்கள். இந்த எம் கே ராதாவும் அப்போ கதாநாயகனாக நாடகங்களில் நடிச்சிட்டு இருந்தவர். இவரை வச்சு ஒரு படம் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுகளில் வர்றார். இப்போ இந்த காலகட்டத்தில் MGRனுடைய தொடக்க காலம் இருக்குதுல்ல, அவருடைய ஆரம்ப நிலை எப்படி இருந்ததுன்னா தேசப்பற்று மிக்கவராக, காந்தியவாதியாக அவருக்கு ஒரு அறியப்படுகிறார். கதர் உடை தான் அணிவார். கதர் பக்தி அப்படிங்கிற ஒரு நாடகத்திலேயே அவர் திரு MGR அவர்கள் அப்போது நடிச்சிருக்கிறாங்க. இவரை பற்றி திரு எம்ஜி சக்கரபாணி எழுதுகிற பொழுது ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். இன்றைக்கு இருக்கிற அந்த லாய்ட்ஸ் ரோடு, நம்ம சென்ட்ரல் மத்திய ரயில் நிலையத்தின் அருகில் இருக்கிற ஒத்தவாடை கொட்டகை, அங்கே தான் நாடகங்கள் அடிக்கடி போடுவாங்க. அப்போ ஒரு நாடகத்திற்கான ஒத்திகை நடந்துக்கிட்டு இருக்கிற போது எங்கே MGRஐ காணோம், ராமச்சந்திரன் எங்கே, ராமச்சந்திரன் எங்கேன்னு கேட்டபோது காணோம். அப்போ எம்ஜி சக்கரபாணி தேடிட்டு வர்றபோது அந்த சென்ட்ரல் ஸ்டேஷன் வாசலில் நிறைய ஒரே கூட்டமாக இருந்திருக்கு. உள்ளே போனால் அங்கே இந்த ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவங்களெல்லாம் எடுத்து வேனில் ஏற்றிட்டு இருக்காங்க. இவரையும் MGRஐயும் வேனில் ஏற்றுறதுக்காக கொண்டு வந்த உடனே நல்ல வேளை எம்ஜி சக்கரபாணி போய் ஒரு கையை பிடிச்சிட்டு, அவன் வேடிக்கை பார்க்க வந்தவங்க அங்கே நாடக கொட்டாயில் நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்கான், அதனால் அவனை நான் கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவரை இழுத்துட்டு போயிட்டார். இல்லைன்னா அப்போவே சிறையில் தள்ளியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த அந்நிய ஆடை பகிஷ்கரிப்பு காந்தி அறிவித்த அந்த போராட்டத்திலையும் கூட திரு MGR பங்கேற்றதாக அவருடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். அவனுக்கு இளம் வயதில் வந்து இந்த கதர் மீதும் காந்திய கொள்கைகளின் மீதும் ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு இருந்தது அப்படிங்கிறத அவருடைய அண்ணனே பதிவு செய்திருக்கிறார். அவர் அந்த கதர் ஆடையும் ஒரு சிறிய மணிமாலை, துளசி மணிமாலையும் தான் போட்டிருப்பார். மிக எளிமையாகத்தான் அவருடைய உடைகள் இருக்கும். ஒரு கட்டத்தில் தாயார் வந்து திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணும்போது அம்மாட்ட ஒரே கண்டிஷன் போட்டிருக்கார், நான் திருமணத்திற்கு வந்து பட்டு வேஷ்டி சட்டை கட்ட மாட்டேன், கதர் உடைதான் அணிவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உறுதியாக இருந்திருக்கிறார். அந்த அளவுக்கு இளம் வயது முதலே தன்னை பக்குவப்படுத்தி கொண்டு இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு நெறிமுறையை மரியாதைக்குரிய MGR அவர்கள் ஏற்படுத்தி கொண்டார் அப்படிங்கிறதான் இந்த நம்ம இளவயது அந்த அவருடைய நடவடிக்கைகள் நமக்கு உணர்த்துகிறது அப்படின்னு.